வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். போர் பதற்றத்திலும் இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி குவிக்கப்படும் இராணுவத்தினர். ஈரான் இஸ்ரேலுக்கிடையில் எந்த விதத்திலும் மோதல் நிலைமைகள் ஏற்படலாம் என்று பரபரப்புக்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்றார். எதிர்வரும் 24ஆம் திகதி இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உமாஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளிப்பதற்காக அவர் இலங்கை விஜயம் மேற்கொள்கின்றார். ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவு மிக நெருக்கமான பாதுகாப்பை வழங்க உள்ளனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வில் இடம்பெறும். அதன் பின்னர் உமாஓயாவுக்கு அழைத்துச் செல்லப்படுவார். கொழும்புக்கு அழைத்து வரப்படும் ஈரான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் விசேட கலந்துரையாடலிலும் கலந்து கொள்ள இருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துக்கு இடைநடுவில் மத்திய கிழக்கு முழுவதும் பரவிக்கொண்டிருக்கும் பதற்றம். ஈரான் மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் பகிரங்கமாக அறிவித்த நிலையில் மத்திய கிழக்கு முழுவதும் பதற்றம் பரவிக்கொண்டிருக்கிறது. ஈரானுடன் முழு அளவிலான யுத்தத்துக்கு செல்வதற்கு இஸ்ரேலினால் முடியுமா? அமெரிக்கா பலத்துடன் கண்டிப்பாக மீண்டும் ஈரான் நாட்டில் படையெடுப்பு மேற்கொள்ளப்படும். இஸ்ரேலுடன் ஒரு முழு அளவிலான யுத்தம் ஈடுபடும். அதுவும் அமெரிக்கா மேற்குலக அனுசரணையில் ஆதரவில்லாமல் இஸ்ரேலும் ரஷ்யாவின் பெருமளவிலான நேரடி உதவி இல்லாமலும் ஈரானும் முழு அளவிலான நீண்டகால யுத்தத்தை தாக்குப்பிடிக்கும் வல்லமை இந்த இரண்டு நாடுகளுக்கும் இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டாம். இதற்கிடையில் ஈரானின் பாரிய இராணுவ தளம் அணுமின் நிலையம் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல். இஸ்ரேல் தனித்து தனது முடிவுகளை எடுக்கும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்த ஒரே நாளில் ஈரான் தாக்கப்பட்டிருக்கிறது. அணுமின் நிலையங்கள் இலக்கு வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஈரானிய அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. தாக்குதலின் பின்னர் அணுமின் நிலையங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று ஈரானிய அரச ஒளிபரப்பு நிறுவனம் அறிவித்திருக்கிறது. அதே நேரம் ஈராக் மற்றும் தெற்கு சிரியாவில் ஒரே நேரத்தில் குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக சர்வதேச ஊடகமும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஈரானிய நகரமான இஸ்பானில் இருக்கும் விமானியம் மற்றும் இராணுவ தளத்துக்கு அருகில் பல வெடிப்பு சத்தம் கேட்டது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பல இடங்களில் செயல்படுத்தப்பட்டன. இஸ்பஹான் மாகாணத்தில் குண்டுவெடிப்புகள் அறிவித்ததுடன் பல நகரங்களில் அரசாங்க தொலைக்காட்சி அறிக்கைகளை வெளியிட்டனர். விமான சேவைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டன. பல விமானங்கள் ஈரானிய வான்வெளியில் திருப்பிவிடப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் தாக்குதல், ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினால் இது குறிவைக்கப்பட்ட இஸ்பஹான் நகரம் ஈரானிய நகரத்தின் ஒரு மிகப்பெரிய விமானத்தளத்தையும் அதன் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களையும் கொண்டிருக்கிறது.
நாட்டிஸ் யுரேனியம் செறிவூட்டல் மையம் உட்பட பல ஈரானிய அணுசக்தி நிலையங்களையும் இசபஹான் மாகாணம் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சு எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. இதற்கிடையில் ஈரானின் முக்கிய நகரங்களான இசபான், தெஹ்ரான் ஆகிய வணிக விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக நாட்டின் அரசு ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. இதன் மூலம் மத்திய கிழக்கில் மூன்றாவது யுத்தம் ஆரம்பம். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த இளைஞர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. இணைய வழியில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்களில் 75% விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக குடிவரவு திணைக்களம் அறிவிக்கின்றது. விண்ணப்பித்தவர்களில் 75% தொழில்நுட்ப அறிவு இல்லாத காரணத்தினாலும் சில ஆவணங்கள் முறைசாரா முறையில் புதுப்பிக்கப்படாத காரணத்தினாலும் அவர்களின் கடவுச்சீட்டுகள் அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளன. இணைய வழியில் கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ளடக்கிய 51 பிரதேச செயலக அலுவலகங்களில் கைரேகை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 3 நாள் சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டு விண்ணப்பங்கள் மேற்கொள்ள முடியும். அதற்கமைய பொதுச்சேவையின் கீழ் 1,92,041 பேர் விண்ணப்பித்தனர். அவர்களில் 90,817 பேர் பிரதேச செயலகங்களில் கைரேகை பதிவு செய்யப்பட்டது. அவர்களில் 55,600 பேரின் கடவுச்சீட்டுகள் அச்சிடப்பட்டன. 3 நாள் விரைவு சேவையின் கீழ் 22,471 பேர் இணைய வழியில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவர்களில் 18,770 பேரின் கைரேகைகள் பிரதேச செயலகங்களில் பதிவு செய்யப்பட்டதாக குடிவரவு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவிக்கின்றார். யாழ்போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சையின் பின் பெண் உயிரிழப்பு, வைத்தியர் மீது உறவுகள் குற்றம் சுமத்தல். யாழ்போதனா மருத்துவமனை இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறினால் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண் வைத்தியர்களின் தவறினால் உயிரிழந்திருப்பதாக அவரது சகோதரர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இது குறித்து தெரிய வரும்போது கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு பகுதியினைச் சேர்ந்த 44 வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி என்ற சகோதரியை கடந்த 8ஆம் தேதி போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் அரச மருத்துவமனையில் சத்திர சிகிச்சை பணம் கேட்டதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இவ்வாறான சம்பவத்தின் போது நீதி கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றார். அத்தோடு உயிரிழந்த பெண் கணவனினால் கைவிடப்பட்ட மிகவும் வறுமையான பெண் என்றும் உறவுகள் தெரிவிக்கின்றனர். ஆஸ்திரேலியாவில் சாதனை படைத்த இலங்கை பெண். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற சர்வதேச செக் போட்டியில் அங்கு வசிக்கும் இலங்கையைச் சேர்ந்த பொறியியலாளர் நிசா முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். பிரிஸ்பேன் நகரில் கடந்த 12ஆம் தேதி தொடக்கம் 14ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த போட்டித் தொடரில் 25 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் போட்டியாளர் கலந்து கொண்டனர். பல துறைகள் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடைபெற்ற போட்டியில் கதை சொல்லல் பிரிவில் நிசா தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். வெளிநாட்டு பிரஜைக்கு 800 ரூபாய் வடையும் தேநீரும் கொடுத்தவர் கைது.
சமூக ஊடக வீடியோவில் வைரலான களுத்துறை உணவகத்தில் வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு வடையும் ஒரு தேநீரையும் கொடுத்து 800 ரூபாய் பெற்ற இடைத்தரகர் ஒருவரை சுற்றுலா போலீசார் கைது செய்துள்ளனர். உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக தனி வழக்கு ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். நேற்றைய தினம் கூட கொத்துரட்டி வியாபாரி கைது செய்யப்பட்டு சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. வவுனியா வடக்கு நெடுங்கேணியில் பெரும் சோகம். கணவன் இறந்த துக்கத்தில் மனைவி தற்கொலை, 2 பெண் பிள்ளைகள் நடுத்தெருவில். நெடுங்கேணியில் மாரடைப்பின் நோய் காரணமாக கணவன் இறந்ததும் கணவனின் இறப்பை தாங்க முடியாத மனைவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். வவுனியா வடக்கு நெடுங்கேணி ஆரம்கட்டை பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர் அவசரமாக நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கிருந்து குறித்த நபரை வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல தயாராகிய போது குறித்த குடும்பஸ்தரின் மனைவி வவுனியா வைத்தியசாலை செல்வதற்கான பொருட்களை எடுத்து வர வீட்டுக்கு சென்றுள்ளார். இதன்போது நெடுங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த குடும்பஸ்தர் மாரடைப்பின் காரணமாக வைத்தியசாலையில் உயிரிழந்தார். கணவனின் உயிரிழப்பு வீட்டுக்கு சென்றிருந்த அவரது மனைவிக்கு தெரிவித்ததை அடுத்து கணவனின் இறப்பை தாங்க முடியாது மனைவி தவறான முடிவெடுத்து வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவத்தில் 18 மற்றும் 15 வயதுடைய 2 பெண் பிள்ளைகளின் தந்தையான 49 வயதுடைய ராமச்சந்திரன் ரவீந்திரன் மற்றும் மனைவியான 49 வயதுடைய ராமச்சந்திரன் ஜோதீஸ்வரி ஆகிய இருவரும் மரணமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் நெடுங்கேணி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் கிணற்றில் விழுந்து இளம் குடும்ப பெண் நித்யா உயிரிழப்பு. வலிப்பு ஏற்பட்ட நிலையில் கிணற்றில் விழுந்த இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மாதகல் சகாயபுரம் பகுதியினைச் சேர்ந்த பிரதீபன் நித்யா என்ற 37 வயதுடையவரை உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண் வலிப்பு நோய் உள்ளதாகவும் இந்த நிலையில் பிற்பகல் 6:30 அளவில் வீட்டு கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். பின்னர் சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்போதன வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. 2 பிள்ளைகளின் தாயான இவர் வலி தென்மேற்கு பிரதேச சபையின் பண்டத்தரிப்பு உப அலுவலகத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமை புரிந்தவர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜி பாலசிங்கம் மேற்கொண்டு வருகின்றார். கோத்தபாய ராஜபக்சவின் வாகனம் மொடல் அழகிக்கு கிடைத்தது எப்படி? முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச பயன்படுத்திய சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான ரோவர் ரக ஜீப்பை தற்பொழுது மொடல் அழகி கான்சமாலை பயன்படுத்துவதில் விசாரணை நடத்தும் என்று அமைப்பினால் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்படுகிறது. ஈரான் மீதான இஸ்ரேலின் கடும் தாக்குதலை தொடர்ந்து தங்கம் மற்றும் எண்ணெய் விலையில் திடீர் உயர்வு. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலின் பின்னர் உலக சந்தையில் எண்ணெய், தங்கத்தின் விலைகள் சடுதியாக உயர்வடைந்திருக்கின்றன.
கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதல் இஸ்ரேலால் மேற்கொள்ளப்பட்டது. இஸ்ரேல் மட்டுமல்ல, அமெரிக்காவும் இணைந்து இந்த தாக்குதலை மேற்கொண்டனர். உலகளாவிய ரீதியில் கச்சா எண்ணெய் மற்றும் தங்கம், பங்குகள் போன்றவற்றில் இது பாரிய தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது. ஜப்பான், ஹாங்காங், தென்கொரியாவில் பெஞ்சமார்க் பங்கு குறியீட்டுகள் தாக்குதல் செய்தியின் பிறகு சரிந்தன. கடந்த வாரம் ஈரான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலின் பிறகு இஸ்ரேலின் எதிர்வினையை முதலீட்டாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். மத்திய கிழக்கில் மோசமடைந்து வரும் மோதல் போக்குகள் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைக்கும் என்று முதலீட்டாளர்கள் கவலை வெளியிடுகின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாலித தேவபெருமாவுக்கு இறுதியஞ்சலி. மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தேவபெருமாவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இறுதியஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். பாலித தேவபெருமாவின் பூதவுடல் வைக்கப்பட்டவரது இல்லத்துக்கு சென்று விஜயம் செய்து அவர் இறுதியஞ்சலி செலுத்தியுள்ளார். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தேவபெருமா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இறுதியஞ்சலி செலுத்தியுள்ளார். அவர் மறைந்த பாலித தேவபெருமாவின் பூதவுடல் வைக்கப்பட்டவர் இல்லத்துக்கு விஜயம் செய்தனார். அங்கு கருத்து தெரிவித்த மஹிந்த ராஜபக்ச, பாலித தேவபெரும தேசத்தின் குடிமக்களுக்காக அவர்களுக்காக நின்று நேரடியாக உழைத்த ஒரு அரசியல்வாதி. மறைந்த முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவபெரும இறுதிக்கிரியைகள் இன்று 2 மணியளவில் இடம்பெற்றன. பாலித தேவபெரும தனது 64வது வயதில் கடந்த 16ஆம் திகதி மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். தேவபெரும உயிருடன் இருக்கும்போது தானே தயார் செய்த மயானத்தில் பூதவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக குடும்ப உறவுகள் அறிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தல். தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நினைவு தினம் யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நினைவேந்தல் நல்லூரில் அமைந்திருக்கும் தியாக தீபம் திலீபன் நினைவு தூபிக்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அரசியல் கட்சி உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவேந்தல் வடகிழக்கு மற்றும் புலம்பெயர் தேசங்களில் நடைபெற்று வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. 1700 ரூபாய் உடன் வழங்க பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு எதிராக கொழும்பில் போராட்டம். மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு முன்பாக பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தொழிலாளர்களும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்களும் பங்கேற்றனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு அரசாங்க கம்பெனிகளிடம் கோரிக்கை விடுத்திருப்பதுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணிக்காதீர்கள், சம்பள விடத்தில் இழுத்தடிப்பு வேண்டாம், ராஜக கம்பெனிகள் தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை கொடு, இல்லாவிட்டால் தோட்டங்களை விட்டு வெளியேறு போன்ற பல்வேறு சுலோகங்களை காட்சிப்படுத்தியவாறும் கோஷங்கள் எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றன.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணயமாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் 197 ரூபா, கனேடியன் டாலர் 223 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 327 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 226 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 381 ரூபா, சுவிஸ் பிராங்க் 341 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 306 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 799 ரூபா, குவைத் தினார் 977 ரூபா, ஓமான் ரியால் 782 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா. தமிழீழ தேசிய தலைவரின் வழிநடத்தலின் கீழ் தமிழீழ விடுதலை புலி போராளிகளின் தமிழீழத்தை தேசத்தை மீட்டெடுக்க இந்திய படையினருடன் ஆயுத போராட்டம் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த காலப்பகுதி அது. இந்திய வல்லாதிக்க அரசின் வன்கொடுமைகளை எதிர்த்து அவர்களின் அப்பாவி ஈழத்தமிழர்களுக்கு எதிரான கொடூர போரை நிறுத்தி தமிழீழ மண்ணின் தேசிய இயக்கமான தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பேசக்கோரி இந்திய வல்லாதிக்க அரசுடன் அகிம்சை போர் தொடுத்து 31 நாட்கள் உண்ணா நோன்பிருந்த வீரம் ரணத்தை தழுவிக்கொண்ட தமிழ் ஈழத்தேசத்தின் இரும்பு பெண்மணி அன்னை பூபதி அம்மா அவர்களது 36வது நினைவேந்தல் நாள் இன்றாகும். கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மண்ணின் கிரான் என்ற ஊரில் 3ஆம் திகதி 11ஆம் மாதம் 1932ஆம் ஆண்டு பிறந்து வளர்ந்து சாதாரண குடும்ப பெண்ணாக நாவற்கேணி என்ற சிற்றூரில் வாழ்ந்த 10 பிள்ளைகளுக்கு தாயான கணபதி பிள்ளை பூபதி என்ற அன்னை பூபதி அம்மா அவர்கள் தனது 56வது வயதில் 1988ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் திகதி சனிக்கிழமை மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமங்கேஸ்வர ஆலயம் முன்றலில் தனது சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்தார். 1988ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் திகதி தனது புகழ் மரணத்தை அந்த மாமங்கேஸ்வர் ஆலய முன்றலில் தழுவிக்கொண்டார். அந்த அன்னைக்கு புகழ் வணக்கத்தை பதிவு செய்தும் அதேவேளை இந்த அன்னை புகழ் மரணமடைந்த இந்த நாளையே தமிழீழ விடுதலை புலிகள் நாட்டுப்பற்றாளர்கள் நாளாக அறிவித்தது. அன்னையை கௌரவித்தார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தெருக்களில் இறங்கி கூச்சலிட்ட மக்கள், 2 வருடங்களில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம், மனுஷ நாணயக்கார தகவல். மக்களின் எழுச்சி போராட்டங்களை தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மனுஷ நாணயக்காரர். காலிமுகத்திடல் போராட்டங்களை கூச்சலிட்ட மக்கள் என்று கருத்து சொல்லியிருக்கின்றார். மக்கள் தெருக்கள் இறங்கி கூச்சலிட்டதன் அடிப்படையில் கடந்த 2 வருடங்கள் தேவையான கொள்கை மாற்றங்கள் செய்யப்பட்டிருப்பதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் அனுச நாணயக்கார கருத்து வெளியிட்டிருக்கின்றார். நாட்டில் தொழில்துறையில் பல சாதகமான மாற்றங்கள் ஏற்படுத்த முடிந்திருக்கிறது. கடந்த வருட இறுதியில் அந்த மாற்றங்கள் அடித்தளம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சுமார் 2 வருடங்களாக மக்கள் தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டனர். ஒட்டுமொத்த மக்களும் இந்த முறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தனர். ஆனால் மக்கள் அங்கு மனமாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை. அதனால் தான் எங்களுக்கு தேசிய கொள்கையில் தேவைப்பட்டன. யார் மாறினாலும் மாறாத திட்டத்தை தயாரிக்க விரும்பினோம். கடந்த 2 வருடங்களில் எமது அமைச்சு அந்த வேலை திட்டத்தை சரியாக செய்துள்ளது. நாங்கள் குடிவரவு கொள்கையை உருவாக்கினோம். தொழிலாளர் கொள்கை குறித்து மீண்டும் விவாதிக்கப்படுகின்றது.
அவ்வாறாக எங்களால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தை தொழிலாளர் துறையை டிஜிட்டல் மயமாக்க முடிந்ததாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் மனுஷன் நாணயக்கார. நன்றி.